மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆறு பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரவங்களுக்கே இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது? நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன பண்றது? ஆயிரம் பேர் பார்த்தாலும் அந்த பையனுக்கு தாய் தாப்பி பாக்குறது மாதிரி வருமா? ஆறு பேர் குடும்பத்தை காவல்துறை காவல்துறைக்காகவே சாப்பிடாம கொல்லாம உழைச்சாங்களே, இந்த பையனை எல்லாம் நீங்க யாரு பார்க்க முடியும்? நாங்களே பார்த்தாலும் அவங்க அப்பா இருந்து பாக்குறது மாதிரி வருமா? ஒருத்தருக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, பாருங்க குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க. இதே பிரச்சனை தான் நாங்களும் சொல்றோம், எங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க. எனக்கும் அந்த பையனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? நீங்க சொல்லுங்க சார். பிரச்சனை எங்களுக்கு இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நீங்க எல்லாரும் ஏன் இப்படி இது பண்றீங்க, மௌனம் சாதிக்கிறீங்க? பிடிக்கணும் பிடிக்கணும்னீங்க. ஆறு பேர் குடும்பத்தையுமே நீங்களே என்ன பண்ணீங்க? நாங்க விட்டுட்டு போயிரும். எதுனாலும் ஒண்ணுதான் சார். ஆறு பேர் குடும்பம் நீங்க எதுனாலும் பண்ணணும். நல்ல தீர்ப்பு எங்களுக்கு நீதி வழங்குறோம்ன்றீங்கல்ல, ஆறு பேர் குடும்பத்துக்கு நீங்க நீதியை வழங்குங்க. நீங்க வழி சொல்லாம நாங்க போவே முடியாது சார், ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க நீதி வாங்கி கொடுங்க. உங்கள ஒருத்தனுமே நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க சார், எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுத்துட்டீங்க சார். அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்? நடந்தது இன்னைக்கு உங்க மனைவி மாறலன்னா
வேலை பார்த்து என்ன சார் புண்ணியம்? அவங்கள கண்டுபிடிச்சிட்டு இவங்களை கண்டுபிடிச்சாரு என்ன புண்ணியம்?
முடியாது சார்.
நாங்க எங்கேயுமே போல, அவங்களோட சேர்த்து எங்களையும் சேர்த்து உள்ள போடுங்க சார்.